ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரி ஓம். Bhagavad Gita chapter number eighteen, one eight, ஸ்லோகம் நம்பர் டுவெல், துவாதச ஸ்லோகः. ஸ்லோகம் படிக்கலாம். அனிஷ்டமிஷ்டம் மிஸ்ரம் ச த்ரிவிதம் கர்மணப்பலம் பவத்யத்யாகினாம் பிரேத்ய ந து சந்நியாசினாம் க்வசித். இப்போ பதச்சேதம் பார்க்கலாம். அனிஷ்டமிஷ்டம், அனிஷ்டம் ப்ளஸ் இஷ்டம், பவத்யத்யாகினாம், பவதி ப்ளஸ் அத்யாகினாம். இப்போது அன்வயக்கிரம் பண்ணின சமஸ்கிருத பதங்கள் அதனுடைய கரஸ்பாண்டிங் மீனிங் பார்க்கலாம். அத்தியாகினாம் பற்றுடன்
சொல்லல சொல்லல மகோதயா.
வேலை செய்பவர்களுக்கு, பிரேத்திய மரணத்திற்கு பிறகு, அனிஷ்டம் துன்பமானது, இஷ்டம் இன்பமானது ஹாப்பினஸ், மிஸ்ரம் ச இரண்டும் கலந்தது, அதாவது துன்பம் இன்பம் இரண்டும் கலந்தது. ஒரு கன்ஜங்ஷன் என்று, த்ரிவிதம் மூன்று விதமான, கர்மணக பலம் வினைப்பயன்கள், பவதி உண்டாகின்றன, து ஆனால், சந்நியாசினாம் பற்றை விட்டவர்களுக்கு, குவச்சித் ஒருபோதும், ஒரு கன்ஜங்ஷன் இது, ந பவதி உண்டாவதில்லை. சம்மரி பார்க்கலாம். பற்றுடன் வேலை செய்பவர்களுக்கு மரணத்திற்கு பிறகு துன்பமானது இன்பமானது இவை இரண்டும் கலந்தது என்று மூன்று விதமான வினைப்பயன்கள் உண்டாகின்றன. ஆனால் பற்றை விட்டவர்களுக்கு ஒருபோதும் இது உண்டாவதில்லை. சமாப்தம். இந்த சமஸ்கிருத பதங்கள் அதற்குரிய கரஸ்பாண்டிங் மீனிங் டிஸ்கிரிப்ஷனில் உள்ள டெக்ஸ்டில் இருக்குது. Whoever wants it can make use of it. தன்யவாதः.